அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. அக்டோபர் 21 நம்ம வந்து திருவண்ணாமலையில் ஒரு 15 பேருக்கு திருமணம் நடத்தி வைக்க இருக்கின்றோம். இது ஆண்டாள் பக்தர்கள் பேரவை அமைப்பும் விஸ்வ இந்து பரிஷத் வட தமிழகமும் சேர்ந்து பண்ண போகிற ஒரு விஷயம். ஏற்கனவே வந்து அந்த தாலிக்கு தங்கம் கொடுக்கறது, அந்த உணவுக்கு சப்போர்ட் பண்ணுறது, எது அந்த புடவைக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னவங்களாம் கொஞ்சம் சாய் சிவா தொடர்பு கொண்டு 9442636363 நம்பர் தொடர்பு கொண்டு அந்த ரிக்வஸ்ட்டை பூர்த்தி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ரெண்டாவது வந்து நேற்று ஒரு அவசர வேலை காரணமாக திருநெல்வேலி சென்றுட்டு முந்தா நாள் போயிட்டு முந்தா நாள் நைட்டு ட்ரெயின் ட்ராவல், இப்போ நேற்று நைட்டும் ட்ரெயின் ட்ராவல். அப்போ நான் திரும்ப வந்துட்டு இருந்தபோது ஒரு ஆஃப் அன் ஹவரில் அந்த டிடிஆரை வந்து ஒரு 10 பேர் கேட்குறாங்க, எனக்கு கை குழந்தை இருக்குது, எனக்கு லோயர் பர்த் வேணும், எனக்கு சைடில் வந்து அப்பர் பர்த் இருக்குது, எனக்கு லோயர் பர்த் வேணும்னு சொல்லிட்டு. அப்போ டிடி என்கிட்ட சொன்னார். என்ன சொன்னார்னா, மனிதன் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த சிரிச்சிட்டு போகிறான் பார்த்தீங்களா. நான் எப்போதுமே சொல்லுவேன்ல, smile see miracle in life everyday. எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் நீங்கள் வந்து அதிசயங்களை வாழ்க்கையில் பார்க்க முடியுன்ற ஒரு விஷயத்தை அந்த நேற்று அந்த டிடி கிட்ட நான் பார்த்தேன். அவர் ரொம்ப சிம்பிளாக என்கிட்ட சொன்னார். ஏன்னா அது ஏன் என்கிட்ட சொன்னார்னு தெரியல. சார் ஒரு விஷயம் தெரியுமா சார், இந்த கோச்சில் லோயர் பெர்த்தில் இருக்கிறவங்கள தவிர எல்லாரும் எனக்கு லோயர் பெர்த் வேணும்னு கேட்குறாங்க சார். அப்போ நம்ம வந்து என்ன சார் நான் பண்ண முடியும்? அதில் ஒரு பொண்ணு, ஒரு காலேஜ் பொண்ணு, சார் நீ எனக்கு அப்பர் பர்த் இங்கிலீஷும் தமிழ் ஹிந்தி தெலுங்குலாம் கலந்து பேசுவேன், எனக்கு லோயர் பர்த் வேணும். அம்மா உனக்கு கொஞ்சமாக மனசாட்சி இருக்காம்மா, அவங்க 3 பிள்ளை இருக்குது, வயசானவங்க இருக்காங்க, முதுகு தண்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, ஒருத்தர் நடக்க முடியல, அவங்களாம் கேட்டால் ஓகே, உனக்கு என்னம்மா? எனக்கு இருமல் இருக்குன்னு, இருமலுக்கெல்லாம் லோயர் பர்த் கொடுக்க முடியாதும்மா, ஏறி படுமா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது அந்த பிரயாணங்கள் வந்து சுவாரஸ்யமானது எப்போ அப்படின்னா, அதை நம்ம கவனிக்க துவங்கும்போது, நம்ம கவனிக்கும்போது நம்மையே நான் சீர்தூக்கி நம்மை மாற்றக்கூடிய நிறைய அனுபவங்களை நான் உணர்ந்திருக்கின்றேன். நீங்களும் பிரயாணத்தை வந்து ரசித்து பிரயாணத்தை மேற்கொள்ளுங்கள். பிரயாணம்தான் ஒரு மனிதனை அடுத்த கட்டம் நகர்த்தும். நிறைய விஷயங்கள் நகர்த்தும். அதில் மிக முக்கியமானது, முதன்மையானது பிரயாணம் தான். இப்போ பிரயாணத்தில் வந்து ஒரு 100 புத்தகங்கள் கொடுக்க முடியாத ஒரு நல்ல விஷயத்தை ஒரு சின்ன பிரயாணம் கொடுத்துரும். ஸோ பிரயாணத்தை வந்து காதலித்து பிரயாணப்படுங்கள். ரெண்டாவது வந்து 1960களில் கார் என்பது வந்து ஒரு பெரிய லக்ஸூரியஸான ஒரு விஷயமா இருந்தது, ஆடம்பரமான விஷயமா இருந்தது. 70ல் டிவி வந்து ஆடம்பரமான விஷயமா இருந்தது. 80ல் ஃபோன் ரொம்ப பெரிய ஆடம்பரமான விஷயமா இருந்தது. 90களில் கம்ப்யூட்டர் ஆடம்பரமான விஷயமா இருந்தது. 2000ல் வந்து ஐஃபோன்லாம் ஆடம்பரமான விஷயமா இருந்தது. ஆனால் இன்றைக்கி அந்த கால மாற்றத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு தனி கப்பல் க்ரூயிஸ்ன்னு சொல்லுவாங்க, எடுத்துக்கிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் டாப் செஃப் வந்து சமைச்சு கொடுப்பாரு அப்படின்றதெல்லாம் போய் வீட்டில் பயிரிட்ட காயை சாப்பிடக்கூடிய காலங்கள் நம்ம வந்துட்டோம். அதான் லக்ஸுரின்றது எப்படி மாறி இருக்குன்றதை பாருங்கள். இப்போ பெரிய வீடு கட்டுவாங்க, லிஃப்ட் வச்சுருக்க மாட்டாங்க. அதாவது பணக்காரங்களோட வீடு பார்த்தீங்கன்னா லிஃப்ட் இருக்காது. திடீர் பணக்காரங்க வீட்டில் லிஃப்ட் இருக்கும். ஏன் லிஃப்ட் இல்லைன்னா, luxury என்பது வந்து ஏறி இறங்கணும், அதுதான் luxury, அதான் உடலுக்கு நல்லது. உடல் நல்லா இருந்தால் தான் அந்த லக்ஸூரியஸ் லைஃப்பை லீட் பண்ண முடியும்னால பெரும்பான்மையான பெரிய ஆட்கள் லிஃப்ட் வைப்பதில்லை. அப்புறம் ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து ஒரு பெரிய லக்ஸூரியஸான ஐட்டமாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய வீடுகளில் இல்லை ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்காது. இப்போ மாவு அரைச்சி அப்போயே காலைல அரைச்சாங்கன்னா சாயந்தரம் இட்லி, அப்போ நாளைக்கு வேணும்னா அது ஃப்ரிட்ஜெலாம் வச்சுலாம் கிடையாது. ஏன்னா கெட்டுப்போன பொருளை வைக்கிறதில்ல. அதுக்கு பதில் ஃப்ரெஷ்ஷான காய்கறி, ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டு தேவைன்னா உடனே உடனே சமைச்சு அந்த குக்ஸ்லாம் இருப்பாங்க வீட்டில், செஃப்லாம் இருப்பாங்க, சமைச்சு கொடுக்குற மாதிரி. ஸோ ரெஃப்ரிஜிரேட்டர் அடிபட்டு போயிடுது. அப்புறம் பெரிய ஹோம் தேட்டர் இருக்கும். இமயமலை ஏறுவதெல்லாம் வந்து ஹோம் தேட்டரில் பார்த்த காலங்கள்லாம் லக்ஸூரியஸான லைஃப்னு நினச்சிருந்தோம். இப்போ அதெல்லாம் முடிஞ்சு போய் இமயமலை ஏறுவதே வந்து ஒரு அதுதான் வந்து ஒரு லக்ஸூரியஸான லைஃப் அப்படின்றது எண்ணங்கள் ஷிஃப்ட் ஆகிருக்கு. அப்புறம் இதே போல் ஒரு ஒரு பெஸ்ட்டு லைஃப் அப்படின்னு சொல்லும்போது நல்ல காற்றை சுவாசிக்கணும், நல்ல பியூர் வாட்டரை வந்து குடிக்கணும், நல்ல சூரிய வெளிச்சத்தை பார்க்கணும், சிரிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து எதற்கு மாற்றாக வந்திருக்குன்னா, நோய் நமக்கு அப்படின்னா உடனே பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டு நம்ம USA போகணுன்ற விஷயங்கள்லாம் போய் நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்ற ஒரு ஷிஃப்ட்டுக்கு நம்ம மக்கள் வந்திருக்காங்க. இன் அ சென்ஸ் வந்து இது நான் ரொம்ப சிம்பிளாக சொன்னால், simplicity is life, simplicity is luxury. நம்ம ஆடம்பரமான விஷயம் எதுனா நம்ம சிம்பிளாக இருக்கிறது தான். இப்போ பெரிய ஆட்கள் வாட்ச் கட்ட மாட்டாங்க. கருப்பையா மூப்பனாலாம் பார்த்தீங்கன்னா வெறுமனே கதர் வேஷ்டி, கதர் சட்டை, அந்த பாக்கெட்டில் பணம்லாம் இருக்காது. ஃபோன் வச்சுக்க ஒரு ஆள், ஃபோன் அந்த டைமில் கிடையாது. அவரோட பர்ஸ் வச்சுருக்க ஆள், பேக் வச்சுக்க ஆள், அப்படி தான் ஆள் இருப்பாங்க பிஎஸ்லாம். நான் எனக்கு தெரிஞ்சு குன்னியூர் சாம்ப சிவையர், கபிசலம் கருப்பையா மூப்பனார்லாம் வந்து திராவிட மேடைகளில் பேசப்பட்ட காலங்கள் உண்டு. அப்படிப்பட்ட நிலச்சு வாழ்ந்தார்கள். அப்புறம் பூண்டி ஐயார் வாண்டையார் அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரிச்சஸ்ட் பீப்புள், ரொம்ப நான் லக்ஸூரியஸ் லைஃப், ஆடம்பரமே இல்லாத வாழ்க்கை. அப்போ அவங்ககிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது சிம்பிளிசிட்டி தான். ஸோ நீங்களும் சிம்பிளாக இருங்க, நானும் சிம்பிளாக இருக்கிறேன். நம்ம சாதாரணமாக இருப்போம். அசாதாரணமான வாழ்க்கை வரணும்னா நீங்கள் எப்படி வேணால் இருந்துங்க. சாதாரணமான ஒரு மனிதனாக நீங்கள் எல்லாரும் முன்னே தென்படணும்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக மாறிங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது. அண்ட் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு நல்ல என் மனதை தொட்ட ஒரு விஷயம். இப்போ நீங்கள் வந்து ஆராயாமல் யாருமே வந்து குற்றம் சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயந்தான். அந்த அந்த விஷயத்தோட அடிப்படை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு குழந்தை வந்து அம்மாவும் குழந்தையும் உட்காந்து சாப்பிட்றாங்க. அப்போ திடீர்னு வந்து அவங்க அந்த குழந்தையோட அப்பா உங்களுக்கு பிடிக்குமே ஆப்பிள், ஃப்ரெஷ் ஆப்பிள் காஷ்மீர்லேருந்து வந்தது அப்படின்னு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. உடனே 2 ஆப்பிள் தான் இருந்தது, அவங்க ஆளுக்கு ஒன்று ஒன்றுன்னு சொல்லிட்டு. அப்போ உடனே அவங்க அம்மா வந்து 2 ஆப்பிளையும் வந்து அந்த குழந்தை பிடிக்கிறான். அவளுக்கு தெரியும் அவன் அம்மாவுக்கு ஆப்பிள் பிடிக்கும்ட்டு, அம்மாவுக்கும் தெரியும் குழந்தைக்கு ஆப்பிள் பிடிக்கும்ட்டு. உடனே என்ன பண்ணுறா, குழந்தை வந்து ஒரு கடி கடிக்கிறான். கடித்த உடனே அப்போ அம்மாவுக்கு என்னென்னா அடுத்த ஆப்பிள் கடிக்காத ஆப்பிள் நம்ம கொடுப்பான்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறான், அந்த ஆப்பிளை வச்சுட்டு ரெண்டாவது ஆப்பிளையும் அந்த குழந்தை கடிக்கிறான். கடிச்சிட்டு அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுது. என்ன பிள்ளை இப்படி வளர்த்துட்டுமே, 2 ஆப்பிள் ஒரு ஆப்பிள் நம்ம கொடுக்கணும், கடிச்சு எச்சையை கொடுக்குறாள், என்னடா இது நம்ம இப்படி வளர்த்துட்டுமேன்னு வருத்தப்படும் போது அடுத்த நொடி அந்த எண்ணி வந்து கண்ணை திறந்து கண்ணை மூடுறதுக்குள்ளே, அம்மா அம்மா இந்த முதல்ல கடித்த ஆப்பிள் தான் ஸ்வீட்டாக இருக்குமா, நீ இந்த ஆப்பிள் புளிப்பாக இருக்குது, நீ சாப்பிடாத, முதல் ஆப்பிளை சாப்பிடு சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை கொடுக்கும். குழந்தைகள் எப்போதுமே அந்த தெய்வத்தன்மையோடு இருப்பதுக்கு இந்த ஆறா ரொம்ப பெருசாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த எண்ணங்கள் தான். அப்போ நம்ம வந்து அந்த இடத்துல அந்த அம்மா தன்னோட சொந்த பெண் குழந்தைய அலசி ஆராயாமல் தப்பான ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அந்த அந்த குழந்தையோட பிஹேவியர் ஸ்டேட்ஸ் வந்து எதுக்காக அப்படி பண்ணுச்சுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க வெட்கி தலை குனிறாங்க. நாமளும் நிறைய இடங்களில் 2 விஷயத்தை நம்ம பின்பற்றணும். அலசி ஆராயாமல் எதுக்கும் முடிவுக்கு வரக்கூடாது. நாம் வந்து தீர்ப்பு சொல்வதற்கு சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் கிடையாது. சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தால் கூட எல்லா தீர்ப்புகளும் வந்து உண்மையாக நடந்திருக்கும். ஆனால் என்ன சொல்கிறது, இருக்கின்ற ஆதாரங்களை வச்சு சொல்லணும் அப்படின்னும் போது சில இடங்களில் தப்பாக கூட போயிருக்கலாம். ஸோ நாம் நம்ம லைஃப்பில் தப்பான தீர்ப்புகள்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போகாமல் இருக்கணும்னா அலசி ஆராய்ந்து 100% கன்ஃபார்ம்டாக நம்மளுக்கு தெரிஞ்சால் தான் அதை பற்றி பேசணும். ரெண்டாவது, இந்த குழந்தைகிட்ட இருக்க குணம் தான். அடுத்தவங்களுக்கு எந்த சூழ்நிலையும் அந்த கஷ்டன்றது போயிடக்கூடாது. அந்த கஷ்டத்தை நாம் அக்செப்ட் பண்ணிக்கலாம். நம்ம சார்ந்தவங்களுக்கு, நம்ம அப்பா அம்மா அண்ணன் அக்கா தம்பி தங்கச்சி அண்ணி மாமா தாய் மாமா சித்தப்பா சித்தி, எந்த உறவுகளுக்காக இருந்தாலும் நீங்கள் அது போல் ஒரு வாழ்க்கை வாழ்கிறீங்கன்னா எந்த சூழ்நிலையும் நமக்கு அந்த சாய்ஸ் இருந்து ஒரு நெகட்டிவான விஷயம் நம்ம குடும்பத்துக்கு மற்றவங்களுக்கு போகக்கூடாதுன்றதில் நாம் தீர்மானமாக இருப்போம். இந்த 2 விஷயங்களும் நான் வந்து பின்பற்றக்கூடிய விஷயம், நீங்களும் பின்பற்றி பாருங்கள். இந்த நாள் மட்டுமில்லை, எல்லா நாளுமே சிறப்பாக இருக்கும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மக்கு மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.